எஸ்க்யூஸ் மீ டைரக்டர் பாக்கியரா கொஞ்சம் பேட்டி எடுக்கணும் என்ன சார் ரெடி சார் இப்படி நான் அவரை பேசிட்டே இருந்தது உண்மைதான் ஆனா அங்க சத்தியமா எந்த தப்பு நடக்கல என்னையா அது சோளகாட்டுக்குள்ள போனாங்களா ஆனா எந்த தப்புமே பண்ணலையா எவையா சரி சரி தப்பு பண்ணலன வச்சுக்கோ

ராதா கோர்ட்டுக்கு போனதே பாராட்டப்பட வேண்டிய அளவுக்கு அப்படி என்ன சார் பெரிய சமாச்சாரம் என்னமா அது நீ ஒரு கும்பலையா இருந்து இப்படி எல்லாம் கேக்குற ராதா நினைச்சிருந்தா தான் கர்ப்பமானதை மறைச்சிட்டு வேற யாரையா கல்யாணம் பண்ணி போயிருக்கலாம் ஆனா தனக்கு நேர்ந்த அவமானமும் பாதிப்பும் அடுத்த பொம்பளைகளுக்கு வரக்கூடாதுங்களுக்காகவும் அடுத்த ஆம்பளைகளுக்கெல்லாம் இது ஒரு பாடமா இருக்கிறவங்களுக்காக தான் கோர்ட்டுக்கு போயிருக்கா அப்ப அது பாராட்டப்பட வேண்டிய சமாச்சாரம் இல்லையா சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸ்ல ராதாவுக்கு தான் வெற்றி கிடைக்கணுங்கிறது உங்க அபிப்பிராயம் இல்லையா ராதாவுக்கு வெற்றிங்கிறது

அம்மா பூட்டும் சாமி தனித்தனியாக யாருக்கு புண்ணியம் அது ரெண்டும் ஒண்ணா சேர்ந்தா தான் வீட்டுக்கு பாதுகாப்பு ராதாவுக்கா இல்லனாலும் அவ வயித்துல ஒரு குழந்தை இருக்கு நாளைக்கு அதுக்கு ஒரு அப்பா பேர் அவசியமா தேவைப்படுது அதுக்காதான் அவங்க ரெண்டு பேரும் சேரணும்னு ஓகே சார் இந்த கட்டி பிடிக்கும் போது ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா சேர்ந்து தான் கட்டி பிடிக்கிறோம் ஆனா கற்புங்கிற கட்டுப்பாடு வரும்போது ஆம்பளை மட்டும் தனியா காணாம போயிடறான் என்னைக்கு அந்த கட்டுப்பாடுக்குள்ள ஆம்பளை வந்து சேரணும் தான் அந்த பிரச்சனை தீரும் என்ன சார் இது இவ்வளவு அழகான மேட்டர் இது போய் செக்ஸ் சொல்றீங்களே செக்ஸும் ஒரு அழகான மேட்டர் தான் ஆனா அதை நம்ம இன்னும் சரியா புரிஞ்சுக்கலாம்